இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரெஸ்ட்ரோ பாரில் தகராறு, தமிழக இளைஞர் கொலை, மற்றொருவர் கவலைக்கிடம். பிரபல கார் திருடன் கைது, 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். மாநில அளவிலான சப் ஜூனியர் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி, 16 அணிகள் பங்கேற்பு. புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார் ஒன்றில் 15க்கும் மேற்பட்ட தமிழகத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் தங்களின் நண்பனின் பிறந்தநாளை மது விருந்துடன் கொண்டாடிய நிலையில் அங்கு ஏற்பட்ட தகராறில் பட்டதாரி வாலிபரை பார் ஊழியர் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு பிறந்தநாள் கொண்டாடிய கல்லூரி மாணவரையும் கத்தியால் குத்தியதில் அவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இச்சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தனியார் கல்லூரியில் முதுநிலை 3ஆம் ஆண்டு படிக்கும் மதுரை மேலூரை சேர்ந்த ஷாஜன் என்கிற வாலிபர் தனது பிறந்தநாளை கொண்டாட புதுச்சேரி வந்துள்ளார். அப்பொழுது அவர் தமிழகத்தை சேர்ந்த வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தன்னுடன் இளநிலை கல்லூரி பள்ளியில் படித்தவர்கள் என 15க்கும் மேற்பட்டோரை விருந்துக்கு அழைத்துள்ளார். அதன்படி அவர்கள் அனைவரும் புதுச்சேரி வந்த நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் 11:30 மணியளவில் புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள மது மற்றும் நடனத்துடன் கூடிய OMG என்கிற ரெஸ்டோ பாருக்கு அழைத்து சென்று அங்கு மதுவுடன் விருந்தளித்துள்ளார். அப்பொழுது அவர்களுக்குள்ளே சண்டை ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்ததில் அங்கிருந்த மற்ற வாடிக்கையாளர்கள் அவர்களை வெளியே அனுப்புமாறு நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளனர். இதனால் அங்கிருந்த பவுன்சர் மற்றும் ஹோட்டல் ஊழியர்கள் அவர்களை பாரில் இருந்து சுமார் 12:30 மணியளவில் வெளியேற்றியுள்ளனர். இதில் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் தங்களை ஏன் வெளியேற்றினீர்கள் என பவுன்சர் மற்றும் ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சிறிது நேரத்தில் இரு தரப்பினரும் மோதி கொண்டுள்ளனர். இதனால் கோபமடைந்த முத்தியால்பேட்டையை சேர்ந்த பார் ஊழியர் அசோக் ராஜ் என்பவர் அதிகாலை 1:30 மணியளவில் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு பாரின் கீழே இருந்த மோஷிக் சண்முக பிரியனை கத்தியால் முதுகில் குத்தியுள்ளார். இதனை தட்டி கேட்ட ஷாஜினியும் இடுப்பில் அசோக் ராஜ் கத்தியால் குத்தியுள்ளார். இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை போலீசார் ரத்த வெள்ளத்தில் இருந்த இருவரையும் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சண்முக பிரியன் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்த மருத்துவர்கள் அவரது உடலை பிணவரையில் உடற்கூறு ஆய்வுக்காக வைத்துள்ளனர். அதேபோல ஷாஜனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கொலையில் தொடர்புடையதாக அசோக் ராஜ், பவுன்சர்கள், ஹோட்டல் ஊழியர்கள் என 8 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த தடயவியல் நிபுணர் மாதிரிகளை சேகரித்து எடுத்து சென்றனர். தொடர்ந்து நேரில் வந்த டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் எஸ்பிக்கள் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக கொலை நடந்த இடத்தில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர்.
கல்லூரி மாணவர் பிறந்தநாள் மது விருந்தில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சக நண்பர்களுக்கிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புதுச்சேரி மக்களிடையே இச்சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரவு 12 மணியுடன் ரெஸ்டோ பார்கள் மூட வேண்டும் என ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் விதியை மீறி அதிகாலை 3 மணி வரை நடனத்துடன் ரெஸ்டோ பார்கள் இயங்கி வருவதால் தான் இச்சம்பவம் நடைபெற்றிருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் பிரபல கார் திருடன் கைது செய்யப்பட்டு 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் அன்னை இந்திரா நகர் 5வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் தர்மராஜ். இவர் பாண்டி கடலூர் செல்லும் மெயின் ரோடு அரியாங்குப்பத்தில் தனியார் பெட்ரோல் பங்க் பின்புறம் கார் மெக்கானிக் ஷாப் வைத்துள்ளார். இவருக்கு சொந்தமான காரை கடந்த மாதம் 30ஆம் தேதி அவரது மெக்கானிக் ஷாப்பில் நிறுத்திவிட்டு சாவியை உள்ளே மாட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மறுநாள் காலையில் வந்து பார்த்தபொழுது கார் காணவில்லை. கார் உள்ளிட்ட அனைத்து சாவிகளும் திருடப்பட்டிருந்ததால் அதிர்ச்சியடைந்த அவர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்தனர். அதில் காரை திருடிச் சென்றது பிரபல திருடன் நோனாங்குப்பம் ஆத்தங்கரை வீதியைச் சேர்ந்த ஜெகதீசன் மகன் வாழுமுனி என்ற ஜெயக்குமார் என்பது தெரியவந்தது. எனவே அவரை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள கார் விற்பனை ஷோரூமின் மதில் சுவர் ஏறி குதித்து பூட்டை உடைத்து கல்லாவில் இருந்த 1,60,000 ரூபாய் பணத்தை திருடியதும் தெரியவந்தது. போலீசார் அவரை வலைவீசி தேடி வந்த நிலையில் தமிழக பகுதியான காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள குச்சூர் பகுதியில் பதுங்கியிருந்த வாழுமுனியை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் திருடிச் சென்ற 6,60,000 ரூபாய் மதிப்பிலான கார், மோட்டார் பைக் மற்றும் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருடன் வாழுமுனி மீது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல், கால்நடை திருட்டு, செயின் பணம் திருட்டு என மொத்தம் 7 குற்ற வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார அளவிலான இறகுப்பந்து போட்டி உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள பிரெண்ட்ஸ் இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி நடத்தி வருகிறது. இறகுப்பந்து போட்டி உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள பிரெண்ட்ஸ் இன்டோர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதன் தொடக்க விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளின் தலைவர் மனோன்மணி விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் வாழ்த்துரை வழங்கினார். உடற்கல்வி விரிவுரையாளர்கள் முனைவர் பிரகாஷ், முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டி விளையாட்டுக் குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிகளை உடற்கல்வி ஆசிரியை ஷாலினி தொகுத்து வழங்கினார். நடுவர்களாக ரகுராமன், கிருஷ்ணமூர்த்தி, வேலவன், அருள் பிரசாத், சுதந்திரம், கருணை பிரகாசம், மணிபாலன், உடற்கல்வி ஆசிரியர்கள் ஸ்ரீஜா, சாந்தி, வினோதினி, மகேஸ்வரி, ரஞ்சிதா, ஷாலினி ஆகியோர் பணியாற்றினார்கள். உடற்கல்வி ஆசிரியர் ரகுராமன் நன்றி கூறினார். விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் மற்றும் இறகுப்பந்து விளையாட்டின் பயிற்சியாளர் அரவிந்தன் செய்திருந்தனர். இறகுப்பந்து போட்டியின் முடிவுகளை 19 வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் பள்ளி மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். 14 வயதுக்கு உட்பட்ட மாணவிகள் பிரிவில் முதல் பரிசினை சென்ட் ஜோசப் க்ளூனி பள்ளியும், இரண்டாவது பரிசினை ப்ளூ ஸ்டார் பள்ளியும், மூன்றாவது பரிசினை அக்னி ஆங்கில பள்ளியும் பெற்றனர். 19 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், கண்ணகி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துப்புரவு பணியாளர்களின் பாதுகாப்பு கருதி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் சீருடை உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்கள் சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணி செய்தனர். இதனை முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் பார்வையிட்டு துப்புரவு பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் சாய்ஜே சரவணகுமார் MLA HR square நிறுவனத்திடம் பேசி சீருடை, கோட், கேப், கிளவுஸ், மாஸ்க் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை அவர்களிடம் இருந்து பெற்று இன்று பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் அவர்களுக்கு சீருடை உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, HR square பொறுப்பாளர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் கூற்றோடில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் 1000க்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் 2021-2024 கல்வியாண்டில் பயின்ற மாணவர்களுக்கு இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி முதல்வர் வில்லியம் தலைமை தாங்கி வரவேற்புரை மற்றும் பட்டமளிப்பு விழா அறிக்கையினை வாசித்து பட்டமளிப்பு விழாவினை தொடங்கி வைத்தார். பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு 130 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி பட்டமளிப்பு விழாவில் வாழ்த்துரை வழங்கி தமிழக அரசின் திட்டங்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கல்வி பெற வேண்டும் என வாழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் முனைவர் ராவணன் கலந்து கொண்டு எந்த பாடப்பிரிவு எடுத்து பயின்றாலும் அதில் தனி சிறப்பு பெற்று வாழ்க்கையில் சிறந்த இடத்தை அடைய கடின முயற்சி அவசியம் என்று வலியுறுத்தினார். முடிவில் கணிதத்துறை தலைவர் எழிலரசி நன்றி கூறினார். பட்டமளிப்பு விழாவின் ஆங்கிலத்துறை இணை பேராசிரியர் காந்திமதி, தமிழ்துறை உதவி பேராசிரியர் அகஸ்டின் ஜார்ஜ் செல்லம்மாள் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் சுல்தான்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சுல்தான்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நேற்று மனிதநேய மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் முஸ்தாக்தீன் தலைமையில் மாவட்ட தலைவர் சகாபுதீன் முன்னிலையில் உலாமா அணி மாநில துணை செயலாளர் முப்தி முகமது யூசுப் மௌலானா சிறப்புரையாற்றினார். இதில் புதுச்சேரி மமக செயற்குழுவின் தீர்மானங்களாக நீண்ட நாட்களாக வக்பு வாரியம் அமைக்காமல் இருப்பதால் உடனே அமைக்க வேண்டும், தமிழகம் போல் புதுச்சேரியிலும் இஸ்லாமியராக மதம் மாறியவர்களுக்கு BCM சான்றிதழ் வழங்க வேண்டும், மேலும் இரு கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டி மாபெரும் மக்கள் திரள் மாநாடு வரும் 2026 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் இதில் மமக மாவட்ட செயலாளர் ராஜ் முகமது, தமுமுக மாவட்ட செயலாளர் குதுரத்துல்லா, மாவட்ட பொருளாளர் ஷேக் தாவூத், தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது, மாவட்ட துணைத் தலைவர் முகமது முபாரக், தமுமுக துணை செயலாளர்கள் இஸ்மாயில், அஷ்ரப் அலி, சமியுல்லா, மமக துணை செயலாளர்கள் முகமது ஆரிஃப், அல்லா பிச்சை மற்றும் வில்லியனூர் நகர தலைவர் தமிமுல் அன்சாரி, மண்ணாடிப்பட்டு நகர தலைவர் சக்கரை முகமது, ஊடக அணி செயலாளர் அப்துல் அஜீஸ் கமால் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். பிச்சை வீரன் பெட் ஸ்ரீ எல்லை புற்று காளியம்மன் ஆலயத்திற்கு அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா 50,000 ரூபாய் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிச்சை வீரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை புற்று காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத சாகை வார்த்தல் உற்சவ நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளரும் சமூக சேவகியுமான முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு கூழ் ஊற்றி கும்பம் கொட்டி பக்தர்களுக்கு கூழ் மற்றும் கும்பசோறு பரிமாறினார். தொடர்ந்து ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவிலுக்கு 50,000 ரூபாய் நன்கொடை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட லாவண்யாவிற்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, அன்பழகன், குமார் மற்றும் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூர் அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், கொழுவாரி சக்திராம் முரளி, ஞானக்கல்மேடு எலக்ட்ரீஷியன் ரவி, கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாகூர் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் படகை மீனுக்காக துரத்தி வரும் காகங்கள். புதுச்சேரி பாகூர் மூர்த்திக்குப்பம் புதுக்குப்பம் மீனவர்கள் இன்று காலை மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றுவிட்டு மதிய நேரத்தில் கவலை மீன்களை பிடித்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது மீனுக்காக 100க்கும் மேற்பட்ட காகங்கள் துரத்தியது. இதுகுறித்து மீனவர்கள் எடுத்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்புவாக உருவாகியுள்ள சின்ன திருக்கல்யாய சிவ ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் திரு சின்ன கைலாயம் என்ற பெயரிலேயே எழுந்தருளியிருக்கின்றது. இங்கு நேற்று முன்தினம் ஆடி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலை முதல் திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை கண்ணப்ப நாயனார் நாடகமும் அதனைத் தொடர்ந்து கைலாயநாதர் மகா வேள்வியும் நடைபெற்றது. மக்கள் அனைவரும் தங்கள் கைகளாலேயே திரு சின்ன கைலாயத்திற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற 16 விதமான அபிஷேகங்கள் செய்து வழிபட்டனர். சாந்தி மற்றும் சுமதி ஆகியோர் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்தனர். மாலை புதுச்சேரி சிவ ஞானியார் அவர்களின் ACT Ammaiyappar கலை படைப்பாளர் குழுவின் சார்பில் அப்துல் ஷெரீப் கண்ணப்ப நாயனார் நாடகத்தை அப்துல் நடத்தினார். மாலை கபிலன் அருணாச்சலம் அவர்கள் கைலாயநாதர் மகா வேள்வி நடத்தி மக்களுக்கு சிவ உபதேசம் செய்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்தார். இதில் ஊர் மக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினர். 12வது சப் ஜூனியர் மாநில அளவிலான டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி கிரிக்கெட் விளையாட்டில் புதிய மைல்கல். இந்திய அரசின் விளையாட்டுத் துறையினரால் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பந்து கிரிக்கெட் 12வது சப் ஜூனியர் ஸ்டேட் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி 2025-2026 ஆகஸ்ட் 9 மற்றும் 10ஆம் தேதி வரை புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் ஆண்கள் பிரிவில் 16 அணிகளும் பெண்கள் பிரிவில் 6 அணிகளும் கலந்து கொண்டன. இதில் தலைமை விருந்தினராக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், அருணை ஆங்கில பள்ளியின் தாளாளர் சந்தானகிருஷ்ணன், தொழிலதிபர் சக்தி முருகன், ரைஸ் மில் தவளக்குப்பம் நடராஜன், அமைப்பின் தலைவர் பிஜேபி அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமாரன், பிஜேபி அரியாங்குப்பம் மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் MAS lorry service Shanthi, Blument Manikandan, new foreign liquors உரிமையாளர் அரவிந்த்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். 12வது சப் ஜூனியர் மாநில அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் 2025-2026 போட்டியின் அமைப்பு குழு பாலச்சந்திரன், மதனகோபால், கவியரசன் ஆகியோர் பங்கேற்றனர். Tennis ball cricket association of Pondicherry செயலாளர் ரத்னபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். ஏனாமில் ஏடிஎம் இயந்திரத்தில் 12 லட்சம் ரூபாய் திருடி நாடகமாடிய பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்கள் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஏடிஎம் மையத்தில் கடந்த மாதம் 7ஆம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. அதில் தீ விபத்திற்கு 10 நாட்களுக்கு முன்பு அந்த ஏடிஎம் இயந்திரத்தில் நிரப்பப்பட்ட 15 லட்சம் ரூபாய் இயந்திரம் பழுதானதால் அப்படியே இருந்து எரிந்து விட்டதாக பணம் நிரப்பும் நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஏனாம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தீ விபத்திற்கு பிறகு பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்களான வெங்கடேஷ், அனில் பாபு ஆகியோர் ஆடம்பர செலவு செய்து வருவது தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய பொழுது ஏடிஎம் மையத்தில் ஏற்பட்டது தீ விபத்தில்ல, திட்டமிட்டு நடந்த சதி என்பதும் ஏடிஎம் இயந்திரம் பழுதடைந்திருந்த பொழுது அவர்கள் இருவரும் இணைந்து அதிலிருந்து 12 லட்சம் ரூபாயை திருடியதும் தெரிய வந்தது. திருட்டை மறைக்க ஏடிஎம் மையத்திற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததும் விபத்து நடந்து ஒரு மாதத்திற்கு பிறகு தங்களை யாரும் கண்டுபிடிக்கவில்லை என நினைத்து திருடிய பணத்தில் கார், தங்கச் செயின் உள்ளிட்டவைகளை வாங்கி ஆடம்பர செலவு செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து 2 பேரையும் கைது செய்த போலீசார் திருடிய பணத்தில் வாங்கிய காரை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் சிறையில் அடைத்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரெஸ்ட்ரோ பாரில் தகராறு, தமிழக இளைஞர் கொலை, மற்றொருவர் கவலைக்கிடம். பிரபல கார் திருடன் கைது, 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். மாநில அளவிலான சப் ஜூனியர் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி 16 அணிகள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.